வினா விளையாட்டு அப்போஸ்தலர் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டு. வாருங்கள், வேதாகம வினா விளையாட்டை ஆரம்பிப்போம். இந்த வீடியோவில் அப்போஸ்தலர் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து எடுக்கப்பட்ட இருபது வினாக்கள் உள்ளன. என்ன நீங்க ரெடியா? இயேசு கிறிஸ்து பாடுபட்ட பின்பு எத்தனை நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமானார்? விடை நாற்பது. தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அப்போஸ்தலர்களுடனே பேசி அவர்களுக்கு தம்மை எப்படி காண்பித்தார்? விடை உயிரோடு இருக்கிறவராக. யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான். நீங்கள் எதினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று இயேசு சொன்னார்? விடை பரிசுத்த ஆவியினாலே. பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற எதை அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல? விடை காலங்களையும் வேளைகளையும். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு என்னவாயிருப்பீர்கள் என்றார். விடை சாட்சிகளாயிருப்பீர்கள். அப்போஸ்தலர்கள் பார்த்துக் கொண்டிருக்கையில் எங்கே எடுத்துக் கொள்ளப்பட்டார்? விடை உயர. வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட இயேசுவானவர் எப்படி வருவார் என்று வெண்வஸ்திரந்தரித்தவர்கள் சொன்னார்கள். விடை எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். மேல் வீட்டில் எத்தனை பேர் கூடியிருந்தார்கள்? விடை ஏறக்குறைய நூற்று இருபது பேர். அக்கெல்தமா என்றால் என்ன? விடை இரத்த நிலம். அப்போஸ்தலருடனே யூதாசுக்கு பதிலாக சேர்த்துக் கொள்ளப்பட்ட சீஷன் யார்? விடை மத்தியா. எந்த நாள் வந்தபோது அவர்களெல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள்? விடை பெந்தெகொஸ்தே என்னும். எதினால் அவர்கள் நிரப்பப்பட்டார்கள்?
விடை பரிசுத்த ஆவியினாலே. கிரேத்தரும் அரபியருமாகிய அவர்களுடைய பாஷைகளிலே எதை பேசக் கேட்டார்கள்? விடை தேவனுடைய மகத்துவங்களை. கடைசி நாட்களில் எதை ஊற்றுவேன் என்றார்? விடை என் ஆவியை. உயர வானத்திலே அற்புதங்களையும் தாழ பூமியிலே அதிசயங்களையும் காட்டுவேன்.
டாஷ் டாஷ் டாஷ். விடை இரத்தம், அக்கினி, புகைக்காடாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவனெவனோ அவன் டாஷ் என்று தேவன் உரைத்திருக்கிறார். விடை ரட்சிக்கப்படுவான். அவரை குறித்து தாவீது டாஷ் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கிக் கொண்டிருக்கிறேன்.
விடை கர்த்தரை.
இயேசுவை தேவன் எழுப்பினார். இதற்கு நாங்கள் எல்லாரும் டாஷ். விடை சாட்சிகளாயிருக்கிறோம். நீங்கள் மனந்திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று டேஷ் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். விடை இயேசு கிறிஸ்துவின். டேஷ் கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். விடை ரட்சிக்கப்படுகிறவர்களை.
எத்தனை சரியான பதில்கள்? கருத்துக்களில் கூறுங்கள்.
மேலும் வேதாகம வினாக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக.